ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா உலக புகழ்பெற்ற கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் இன்றைக்கி பார்த்தோம்னா தேர் திருவிழா. நேற்று திருநங்கைகள் தாலி கட்டுவாங்க, இன்றைக்கி தாலிகளை அறுப்பாங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்வு நடக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா தேரும் வந்துட்டு இருக்கு. அதோ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தேர் திருவிழானே சொல்லலாம். இதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன நடக்குது, எப்படிலாம் நடக்குது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்ப்போம் ஒன் பை ஒன்.
வச்சி வாழாத நல்லறவா வடக்க வர பாருங்கடி. ஊருக்கு மத்தியில் பாய போட்டு நல்ல ஒன்பது பெண்ணுக்கு தாலி கட்டி. ஊருக்கு மத்தியில் பாய போட்டு நல்ல ஒன்பது பெண்ணுக்கு தாலி கட்டி. நல்லறவா வடக்க வர பாருங்கடி. சின்னஞ்சிறு பெண்ணு நானடா நல்ல தித்திப்பு சக்கரை தேனடா. ஆன மேல ஏறிக்கிட்டு ஐயா மாறாரா பாருங்கடி. குதிரை வருதா பாருங்கடி, நல்ல குதிச்சு வருதா பாருங்கடி. குதிரை மேல ஏறிக்கிட்டு சாமி வராரா பாருங்கடி. எங்க நாதினோ தந்தின நாதினோ தந்தின நாதினோ தன்னானே. மூணா படி எடுத்து வர வரமா முத்து பல்லக்கான் கருப்பசாமியாம் பெத்தவன் முன்னோரண்ணைய பேச்சு அம்மனா மாறி அம்மனா சித்திர கோபுரம் கட்டவே. சித்திர கோபுரம் கட்ட ஆறா மண்ணைக்கு ஐயா வராராம் பாருங்கடி. தந்தினாதினோ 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 தன்னானே. தந்தினாதினோ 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 தன்னானே.
இது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து திருவிழா, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தொடங்கிய திருவிழா. அதனை தொடர்ந்து வந்து இன்னைக்கு திருத்தேர் வடம்பிடித்தல் கடவை அரவான் கடபலி கடபலி முடிஞ்ச உடனே இங்கே வந்து திருநங்கைகளும் பக்தர்களும் வந்து தாலி கட்டி தாலி அறுத்து அந்த ஒப்பாரி வச்சு அழுகல நிகழ்ச்சி நடைபெறும். இந்த அந்த பந்தலடின்ற கூவாகநத்த கிராமத்தில் ஆஹ் திருநங்கை மட்டும் இல்லாமல் பொது பொதுமக்களும் இந்த தாலி கட்டிய கொள்ள நிகழ்ச்சிகள் வந்து எல்லாரும் முக்கிய பங்கு வகித்து வருகிறார்கள். பந்தலடி நத்தம் பந்தலடி அழுகலம்.
அழு அழுகணும். ஆமா, அழு.
அது அரவான் கடபலிக்கு போனோம்னா எல்லாம் எல்லாமே விதவை கோலம் கொண்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த இந்த அழுது அரவானுக்காக அஞ்சலி செலுத்துவாங்க எல்லாரும்.
சிரசு வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு இங்கே பலி சாதம் படைச்சிட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லாத்தையும் கட்டிட்டுருவோம்.
அவரோட உடம்பு ஒரு ஊர்ல
ஒவ்வொரு பாகத்துலேருந்து வந்திருக்கோம். சேர்த்து வந்து கீரிமோட்டிலேருந்து மார்பு பாச்சமும், தொட்டி கிராமத்தில் அச்சாணி, சிவலிங்ககுளத்தில் குடம், நத்தம் கிராமத்தில் கை கால் அதெல்லாம் வரும். எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அன்னைக்கு கூவாகத்தில் சிரசு மட்டும் இருக்கும். சிரசு மட்டும் இருக்கும். ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு காலையில எல்லாமே ஒன்று கூடு ஒன்று கூடி அதெல்லாம் சேர தேர மனித உருவம் மாதிரி ஜோடிப்பாங்க. ஜோடிச்சு வடம் பிடிச்சி ஊர்வலம் வரும்.
அதான்
ஆமாம், அதான் தேர்.
எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு
ஆ, இன்னைக்கு ஆறு மணிக்கு எல்லாத்தையும் மறுபடியும் கலைச்சிருவாங்க. எப்படி ஒன்று கொடுத்து அதில் கலைச்சிட்டு சிரசு மட்டும் இந்த ஊரை இன்னைக்கு நைட்டு சுற்றி வரும். சுற்றி வந்து திரும்ப கருவறைக்கே போயிடும். இந்த தாலியை தான் நாங்கள் அரைச்சி அங்கே மஞ்சள் வீராகந்தம் கொடுப்போம் கோவில் கருவறையில். இதோ மகிமை.
ஓ, தாலி அறுத்து அவங்க
ஆமாம், அந்த மஞ்சளை அரைச்சி அங்கே தான் கந்தகம் மாதிரி வச்சு கொடுப்போம். அதனால எல்லாருக்கும் இந்த பிரசாதமாக கொடுப்போம்.
பிரசாதம் அதெல்லாம் மஞ்சள் கொடுக்குறாங்க.
ஆமாம், கா ஒரு காய்ச்சல் தலைவலி எதா இருந்தாலும் நினச்சது நிறைவேறுது. இந்த மஞ்சளை வச்சு டெய்லியுமே பூஜை பூஜை ரூமில் வச்சு இட்டுக்கலாம். பூஜை.
இன்றைக்கி அந்த ஐயாவை நினச்சிட்டு நம்ம ரெண்டு நாள் இங்கே இருப்போம்.
ஆ.
முந்தா நேற்று எல்லாம் தாலி கட்டி சந்தோஷமாக ஆடி பாடி எல்லாம் நம்மளை வேண்டுதல் என்ன இருந்தாலும் வேண்டிட்டு அந்த ஐயா கிட்ட ச வேண்டி வேண்டுதல் வச்சு நம்ம தாலி கட்டிருப்போம்.
ஆ. ஆ. ஆ.
இன்றைக்கி வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தாலி அறுத்து வழியில எல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம வெள்ளை க வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு நம்ம ஊருக்கு நம்ம போவோம்.
ம். ஆ. ஊருக்கு போவீங்க. அது எப்படிக்கா வரும்போது உங்க ஃபீலிங் எப்படிக்கா இருக்கும் வரும்போது?
வரும்போது சந்தோஷமாக வரோம், நல்லா ஆடி பாடி கொண்டாடிட்டு இருப்போம்.
ஆ. ஆ.
இன்றைக்கி போகும்போது மன கஷ்டமாக போவோம். ரெண்டு நாள் நல்லா சந்தோஷமாக இருந்தோம். கல்யாணம் பண்ண மாதிரி ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
ஆமா.
கல்யாணம் பண்ண மாதிரி நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம். இன்றைக்கி ஒரு மனசு கஷ்டமாக இருந்துட்டு நம்ம ஊருக்கு நம்ம போவோமேன்னு சொல்லி முன்னே இன்னும் அடுத்தது நம்ம அடுத்த வருஷத்துக்கு தான் வரோம்.
ஆ. அடுத்த வருஷம்.
எல்லா இடத்துலேருந்தும் நம்ம திருநங்கைங்களெல்லாம் வருவாங்க, சின்னவங்க பெரியவங்க எல்லாம் வருவாங்க.
சரி சரி சரி.
எல்லாரும் பார்த்து பேசி இருப்போம் ரெண்டு நாள்.
ஆ.
இன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க கிளம்பிடுவாங்க.